வாங்க என்ன அருமை சகோதரிகளே, நீங்கள் IVF start பண்ணிட்டீங்களா? IVF ட்ரீட்மெண்ட்லேயே ரொம்ப கிரிட்டிக்கலான ஸ்டெப்பு பார்த்திங்கன்னா எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் தான் ரொம்ப கிரிட்டிக்கலானது. இதில் நிறைய பேருக்கு நிறைய கொஷின் வந்து தோணும், அதை டாக்டர்கிட்ட போய் கேட்கலான்னு தோணும். ஆனால் அங்கே போகும்போது அதை மறந்துடுவோம். ஸோ அந்த கொஷின் எல்லாம் இந்த வாங்க ஃப்ரெண்ட்ஸ் இதை பார்க்கலாம். இப்போ எம்ப்ரியோ டெவலப்மெண்ட்டு இந்த நம்ம படத்தில் பார்க்குற இது வந்து நமக்கு ஃபஸ்ட்டு வந்து கரு எடுத்திருப்பாங்கள்ல, கலெக்ஷன் பண்ணியிருப்பாங்கள்ல, அந்த டேயிலேருந்து ஒரு 6 விதமான வளர்ச்சி வந்து நம்ம எம்ப்ரியோ வந்து வளரும். அது நீங்கள் பார்க்குற லாஸ்ட்டு எம்ப்ரியோன்னு இருக்குல்ல, அதுதான் நம்ம குழந்த. அது கரு நல்லா ஃபுல்லாக ஃபார்ம் ஆகி ஏ கிரேடில் இருக்கும். இதில் 3 டைப்பாக வந்து கிரேடு வைஸாக பிரிச்சிருப்பாங்க நம்மளோட எம்ப்ரியோவை. ஒன்று A grade embryo, B grade embryo, C grade. இதில் ஏ கிரேடு எம்ப்ரியோவாக பார்த்து சூஸ் பண்ணி தான் நமக்கு இன்செக்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இந்த கரு உள் செலுத்தும் பொழுது நம்ம கர்ப்பப்பையில் வைப்பாங்க. ஸோ அந்த டைம் வந்து கரு உள்ளே வச்சா நம்ம வெளியே வந்துடுமோ அப்படின்னு சிலர் பயப்படுவீங்க. அப்படி பயப்பட வேண்டாம். ஏன்னா நம்ம கர்ப்பப்பைக்கு உள்ள எண்டோமெட்ரியம்ங்கிற ஒரு ப்ரொடக்டிவ் கருவை பாதுகாக்கிற பிளேஸ் இடம் இருக்குது. ஸோ அது வந்து நம்ம கரு உள்ளே வச்சோன்னே அப்படியே ஒட்டிக்கும், அது வெளியே விடாது கருவை. இந்த IVF start பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம டாக்டர்ஸு நம்மளோட எண்டோமெட்ரியமெல்லாம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த எக்கு எடுத்த கலெக்ஷன் முடித்ததுக்கப்புறம் 1 மந்த்து ஃபுல்லாக நம்மளோட யூட்ரஸ் ப்ரிப்பரேஷன் தான். ஓகேங்களா? அதுக்கு நம்ம மெனோபாஸ் அடைஞ்சதுலேருந்து டே 1லேருந்து 5 வரைக்கும் 4 mm நம்ம எண்டோமெட்ரியம் வந்து வளரும். அதுக்கப்புறம் 6 to 14 அப்போ வந்து 4 to 8 mm வந்து வளர்ந்துருக்கும், தடிமனாக இருக்கும். அப்புறம் 16 பீரியட்ஸ் ஆனால் 14 டேலேருந்து 16 mm நம்மளோட எண்டோமெட்ரியம் நல்லா தடிமனாக இருக்கும். இது ஓகே தான், 16 mmங்கிறது ஓகே. இது நல்லா நம்மளோட கரு பதிஞ்சு வளர்கிறதுக்கு ஏற்றதாக இருக்கும் இந்த கர்ப்பப்பையோட எண்டோமெட்ரியம். இந்த எம்ப்ரியோவை நமக்கு வைக்கும்போது நமக்கு ஒரு ஃபோட்டோ பிரிண்ட் அவுட்டு கொடுப்பாங்க. நம்மளோட எக்கு எப்படி இருக்குங்கிறது ஏ கிரேடா, பி கிரேடா, சி கிரேடாங்கிறத பார்த்துக்கலாம். எக்கோட குவாலிட்டி எல்லாமே அதில் கொடுத்துருப்பாங்க. இன்னொன்று, எக்கு வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம டிவிலேயே கூட ஒரு சில ஹாஸ்பிட்டல்லாம் இது விசிபிளாக இருக்கும்.
இந்த வந்து ப்ரொசீஜர், இந்த எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற ப்ரொசீஜர் வந்து ஒரு டேக் கேர் ப்ரொசீஜர் தான். ஒன் டே மட்டும்தான் காலையில் மார்னிங் போகிற மாதிரி இருக்கும். எக்கை எடுக்க எப்படி போகிறோமோ அதே மாதிரி தான் போகணும். போயிட்டு நம்மளோட ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளே கூட்டிகிட்டு போவாங்க. அங்கே எந்த ஒரு அனஸ்தீசியாவும் நமக்கு கொடுக்க மாட்டாங்க. நம்மளோட எம்ப்ரியோவை வந்து டிவிலேயோ ஒரு சில ஹாஸ்பிட்டலில் வந்து விசிபிளாக காட்டுவாங்க. ஒரு சில ஹாஸ்பிட்டலில் வந்து அந்த எம்ப்ரியோவை ஃபோட்டோ எடுத்து ஏ கிரேட் எம்ப்ரியோன்னு அந்த ஃபோட்டோவில் வந்து இருக்கும், அதை நம்ம பார்த்துக்கலாம். எம்ப்ரியோ வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எம்ப்ரியாலஜிஸ்ட்டு ரெடி பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி கெத்தீட்டரில் லோட் பண்ணி அந்த டாக்டர்கிட்ட கொடுப்பாங்க. அதை வந்து டாக்டரை வந்து நமக்கு கர்ப்பப்பையில் உள் செலுத்துவாங்க. இதுக்கு எந்த ஒரு மயக்க மருந்துமே நமக்கு கொடுக்க மாட்டாங்க. நம்மளோட கருவை வந்து நம்மக்கிட்ட காட்டுவாங்க, இதுதான் உங்களோட குழந்த அப்படிங்கிறத காட்டுவாங்க. இதில் 2 கருவா ஒரு கருவா அங்கே இருக்கிறத நம்மக்கிட்ட ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. எக்கை உள்ளே வச்சதுக்கப்புறம் நம்மளோட ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நார்மல் பெட்டுக்கு நம்ம வந்து ஒரு 3 ஹவர்ஸ் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு நம்மளோட ஆஃப்டர்நூன் ஃபுட்டு அங்கேயே தயிர் சாதம் அது மாதிரி சாப்பிட்டுட்டு நம்மளோட யூரின் பாஸ் பண்ணுறதா இருந்தால் யூரின் பாஸ் பண்ணிவிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு அன்றைக்கே வந்து ஈவினிங் வந்து நம்ம வீட்டுக்கு கிளம்பிடலாம். வீட்டுக்கு கிளம்பின உடனே நம்ம காரு அது மாதிரி தான் புக் பண்ணி தான் போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து நம்ம வந்து IVF உள்ளே வச்சுருக்கனால சிலர் பயப்படுவாங்க. இருந்தாலும் நம்மளோட ரோடு கண்டிஷன் சரியில்லை. ஸோ அதுக்காக காரில் டிரைவர் பக்கத்தில் உள்ள சீட்டில் நம்ம பக்கத்தில் இருக்கல அந்த சீட்டில் வந்து நம்ம ட்ராவல் பண்ணி போகலாம். வீட்டுக்கு போனதுக்கப்புறம் நம்ம கொடுத்துருக்க மெடிசன் எல்லாமே ரெகுலராக நம்ம எடுத்துக்கலாம். அது எதுவுமே சளி இருமல் இருந்ததுன்னா அதற்குரிய ஆன்டிபயோட்டிக் மெடிசனை உங்களோட டாக்டர் அட்வைஸ் படி நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்களோட ஸ்லீப்பிங் மூமெண்ட்டு எந்த திசையில் வேணாலும் நீங்கள் திரும்பி படுத்துக்கலாம். அதனால எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. நீங்கள் ரெகுலராக குளிக்கலாம். குளிக்காமல் இருந்தால் மட்டும்தான் இன்ஃபெக்ஷன் ஆகிடும். ஸோ ரெகுலராக நீங்கள் உங்களோட ஒர்க்கை வந்து நீங்கள் ஒர்க் ஃப்ரம் ஹோமாகவும் பார்க்கலாம். ஆஸ் மார்னிங் எந்திரிச்ச உடனே சூரிய நமஸ்காரம், யோகா பண்ணலாம். ரொம்ப ஹெவி எக்ஸசைஸ் பண்ண வேண்டாம். படி ஏறலான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஏறலாம். உங்களோட டாக்டர் அட்வைஸ் படி கேட்டுட்டு அதை ஃபாலோ பண்ணுங்கள். இந்தியன் டாய்லெட் தாராளமாக யூஸ் பண்ணலாம். அதனால் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. உங்களுக்கு எக்கு வச்ச 15வது நாள் பிளட் டெஸ்ட்டு எடுப்பாங்க. அது என்ன பிளட் டெஸ்ட்டுனா பீட்டா HCG. அதில் வந்து 100 இருந்ததுன்னா அதோட பாசிட்டிவ்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் இன்னொன்று 1 வீக் கழித்து உங்களுக்கு ஸ்கேன் எடுப்பாங்க. ஸோ அதில் உங்களோட டாக்டர் வந்து உங்களுக்கு ஸ்கேனில் நம்மளோட பேபி எப்படி க்ரோ ஆகிருக்குது அப்படிங்கிறத நம்ம டாக்டர் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ அது வரைக்கும் நீங்கள் உங்களோட ரொட்டீன் ஒர்க்கை எப்படி பண்ணுறீங்களோ அதே மாதிரி பண்ணிகிட்டு இருக்கலாம்.
உங்களுக்கு இதில் ஏதாவது கேள்வி இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது என்னுடைய லைஃப்பில் நடந்த உண்மை நிகழ்ச்சி. ஸோ இது எனக்கு நடந்ததை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன்.